யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரம் வீரமாலையை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவநிதி பொன்னுத்துரை அவர்கள் 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்துரை மங்கையர்க்கரசி தம்பதிகளின் மூத்த மகளும், காலம் சென்ற போஸ்ட் மாஸ்டர் பொன்னுத்துரை வைத்திலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சரவணபவன் சிவராஜா மற்றும் ஸ்ரீதேவி விக்னேஸ்வரன் திருமகள் மங்களேஸ்வரி ஸ்ரீராமன் லக்ஷ்மணன் ஆகியோரது அன்பு சகோதரியும், வேலும்மயிலும் சிவசங்கர் விஜயஸ்ரீ ஜெயஸ்ரீ ஜெயகாந்தன் காலம் சென்ற நிறைமதி மற்றும் வாணிஸ்ரீ ஆகியோரது அன்பு தாயாரும், கௌசி ராஜநிதி புண்ணியமூர்த்தி தத்வரன் சுமத்ரா சசிகுமார் ஆகியோரின் அன்பு மாமியும், தகிலன் பிரவீனா நவீனா அர்ச்சகா அபர்ணன் தீபிகா மதுரன் சோனியா மதுபிரியா பைரவி பிருத்வி தர்ஷன் தர்ஷியா தனுஷியா ஆருஜன் ஆஹாஸ் சேந்தன் சைந்தவி ஆகியோரின் அன்பு பாட்டியும், காவியா அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்ற பால விவேகானந்தர் மற்றும் இந்திராணி நவமணி திருச்செல்வம் கிருஷ்ணமூர்த்தி சசிகலா லலிதாம்பிகை காலம் சென்றவர்களான செல்லம்மா செல்லத்துரை குணமாலை சிவக்கொழுந்து நாகம்மா சின்னத்துரை பாக்கியம் மற்றும் ரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மக்கள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.